ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் வந்து அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், கோமதியோட அம்மா வந்து ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவில் வந்து அவங்களோட மகள் வந்து ரொம்ப கவலையாக இருக்கிற மாதிரி வந்து அவங்க கனவு காண்றாங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட பிள்ளைகளும் வந்து ரொம்ப கவலையாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு காண்றாங்க. கனவு கண்டுட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், கோமதி வந்து பாவம், நாங்களுமே வந்து கதைக்கிறதில்லை, அது மட்டும் இல்லாமல் வந்து தன்னுடைய பையனுமே வந்து அவங்களோட குடும்பத்திலேருந்து விலத்தி வந்துட்டான், பழனியுமே அவங்களோட குடும்பத்திலேருந்து விலத்தி வந்துட்டான். அதை நினச்சி கவலைப்படுறாங்களோ தெரியலை, அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்படுறாங்களோ தெரியலைன்னுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், கோமதியோட எப்படியாவது கதைக்கோணுமென்னுட்டு அவங்க வாசல்லையே உட்காந்துருந்து அவங்க இந்த வீட்டையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அந்த வீட்டிலேருந்து வெளியில் யாரும் வாரதாகவும் தெரியலை, அந்த வீட்டுக்குள்ளே யாரும் போகிறதாகவும் தெரியலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், என்ன இது வீடு திறந்திருக்கு, ஆனால் யாரும் வெளியில் வரதா தெரியலையே, என்னவா இருக்கும்ன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த தெருவால் போகிறவங்களில் ஒருத்தவங்களை வந்து கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கோமதியை நான் பார்க்கணும் போல இருக்குது, ஒருக்கா கூப்பிடுறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏம்மா உங்களோட பொண்ணு தானே, நீங்களே போய் கூப்பிட வேண்டியதானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குது, அதனால் நீங்கள் போய் சொல்லிட்டு வரையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி அவங்களுமே போய் கோமதிக்கு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுடைய அம்மா உங்களை பார்க்கணுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது கோமதிக்கு வந்து பயங்கர கோவம் வருது. என்னென்னு சொன்னால், என்னத்துக்காக இப்போ பார்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க, என்னவா இருக்கும்ன்ற மாதிரி வந்து அவங்க வந்து கோவமாத்தான் வந்து கேட்குறாங்க. என்னென்னு சொன்னால், அவங்கண்ட செயற்பாடு எதுவுமே வந்து இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கோ இவங்கண்ட பிள்ளைகளுக்கு எதிராகவோ தான் அவங்கண்ட குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்கன்றதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏன் இன்னொரு பிரச்சனையை ஆரம்பிக்க போகிறாங்களாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னம்மா இந்த மாதிரி பேசுகிறீங்க, உங்களுடைய அம்மா வந்து உங்களை பார்க்கணுமென்று ஆசைப்பட்றாங்க, நீங்கள் அதை போய் பார்ப்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் ஏசுறீங்களேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுதான் என்ன விஷயம்னு சொன்னால் தானே நான் வந்து பார்க்குறதுக்குன்ற மாதிரி வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுடைய அம்மா வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கிறாங்களாம், அதனால் பார்க்க போகணுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியே ஆண்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், டக்குன்னு கோமதி வந்து வீட்டுக்கு வெளியில் ஓடியாராங்க. ஓடி வந்துட்டு பார்க்குறாங்க, இப்போ என்னென்ன அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுன்ற மாதிரி வந்து ஜோதிச்சுட்டு நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்களோட அம்மா வந்து கூப்பிடுறாங்க, கோமதி கோமதி என்ற மாதிரி வந்து கூப்பிடுறாங்க. என்னம்மா உனக்கு யாரோ வந்து சொல்லிட்டு போனாங்களே உடம்பு முடியாமல் இருக்கிறேன்னு சொல்லி, ஏன் என்னாச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா அந்த மாதிரி எதுவும் இல்லை, அப்படி சொன்னா தானே நீ வெளியில் வரவே, அதனால தான் இப்படி சொன்னன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது கோமதி சொல்கிறாங்க, என்னம்மா விளையாடுறதுக்கு ஒரு அளவு இல்லையா, ஏன் இந்த மாதிரி சொன்னீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா உன்னோட கொஞ்சம் தனியாக பேசணும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, ஏன் எதை பற்றி பேசணும், உங்களோட பசங்களை பற்றி பேச போகிறீங்களா, இப்போ அதை பற்றி கேட்குறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா எங்களோட பசங்களை பற்றி பேச இல்லை, நான் வந்து உன்னை பற்றி தான் பேச போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
என்ன பற்றி பேச போகிறீங்களா, அதுதானே நானே வந்து நிற்கிறேனே சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இங்கே வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க, அதுக்கப்புறமா வந்து ஏதாவது பிரச்சனை வந்துட்டு இருக்குமாம்மா, அதனால் நான் வந்து கோயிலுக்கு வந்துடுறேன், நீ அங்கே வந்துடுறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சரி என்ற மாதிரி இவங்களுமே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய அம்மா வந்து தான் கண்ட கனவை வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரம்மா, உன் குடும்பத்தில் வந்து ஏதாவது கவலையான விஷயம் வந்து நடந்திருக்கா அல்லது நடக்க போதா எனக்கு தெரியலை, என்னமோ தெரியலை, உன் குடும்பம் வந்து ரொம்ப வந்து வேதனையில் இருக்கிற மாதிரி எனக்கு கனவு கனவாக வந்துட்டே இருக்குது. அதுதான் வந்து என்னவோ தெரியான்னு சொல்லித்தான் நான் வந்து உன்னை கூப்பிட்டு கேட்கறதுக்காக கூப்பிட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து கோமதியின் கண்ணிலேருந்து கண்ணீர் வருது. அவங்க வந்து என்னண்டம்மா இவ்வளோ தூரம் வந்து உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுதுன்ற மாதிரி வந்து மனசுக்குள்ளே நிற்கிறாங்க. சொல்லலை. ஏன்னு சொன்னால் தன் வீட்டில் நடக்கிற கஷ்டமான சம்பவங்கள் எல்லாத்தையும் இவங்க வந்து எப்படி அறியிறாங்க, கனவு மூலமாக கண்டன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களே, உண்மையிலேயே இது கனவு தானா அல்லது உண்மையிலேயே அறிஞ்சிட்டு அவங்க அப்படி சொல்கிறாங்களா தெரியலையே, எது எப்படி இருந்தாலும் அவங்க அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்களே என்ற மாதிரி வந்து கோமதி வந்து பார்க்குறாங்க. என்னம்மா அமைதியாக இருக்கிறியே, ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை இல்லையென்று சொன்னால் எதுக்கு நீ வந்து அமைதியாக இருக்கிற, சொல்லம்மா, நான் அம்மா தானே, எனக்கு சொல்கிறதுல என்ன வந்துச்சுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ நிற்கிற மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா, குடும்பம் மண்டா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தானேம்மா பார்க்கும், அதெல்லாத்தையும் வந்து தெருவில் வந்து சொல்ல முடியுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, தெருவில் ஒன்றும் வந்து நான் சொல்ல சொல்லி சொல்லலையே, எனக்கு தானே சொல்ல சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி எதுவுமே இல்லையம்மா, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படி சமாளிக்கும் போது வந்து கோமதியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு கோமதி, நீ என்னதான் சமாளித்தாலும் ரெண்டு ஒரு நாளைக்கு வந்து உன்னோட பிரச்சனை வந்து எனக்கு தெரியத்தான் போகுது. இன்னொருத்தவங்க சொல்லி தெரிகிறத விட நீயே சொல்லி தெரிஞ்சு கொண்டா நான் வந்து அதுக்கு ஏதாவது தீர்வு தெரிஞ்சால் சொல்லுவேன் தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து கோமதி மனதுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், தீர்வாம்மா, இதுக்கு நீ தீர்வே காண முடியாது, எங்களாலேயே காண முடியல, உன்னால் எப்படியம்மா முடியுமன்ற மாதிரி வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு வெளிப்படையாக வந்து அவங்களோட கோமா கதைக்கிறாங்க. என்னம்மா இந்த மாதிரி எல்லாம் பேசுகிற, ஏற்கனவே என்னுடைய பொண்ணு வந்து உங்களோட வீட்டில் தானே இருந்தாங்க, அந்த பிரச்சனைக்கு உங்களால் ஒரு தீர்வு காண முடிஞ்சுதா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற, இப்போ கூட வந்து அரசியை எங்களோட வீட்டுக்கு அனுப்பி வச்சா நான் நல்ல மாதிரி வாழ வைப்பேனம்மா, அதாவது அதுலேயே ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லி இப்போ அரசின்ற பிரச்சனையும் இழுக்க போறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் இருக்கிற பிரச்சனை பத்தாதான்று கேட்குற அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு உனக்கு, அப்படித்தானே சொல்லு அந்த பிரச்சனை என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கோமதி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க இப்போ ஏதோ ஒரு கனவு கண்டேன்னு சொல்லி என்ன கூப்பிட்டாங்க, இந்த கனவை கண்டிப்பாக மற்றவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க. சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், எங்களோட வீட்டில் யார் யார் வாராங்க, யார் யார் எங்கெங்கே போகிறாங்கன்றதெல்லாம் வந்து அவதானிப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த பிரச்சனை ஏதோ ஒரு விதத்தில் வந்து தெரிய வந்துடும். பசங்களுக்குள்ள ஏதோ அவங்களோட குடும்பங்களுக்குள்ள வந்து பிரச்சனைன்ற மாதிரி வந்து தெரிய வந்துடும். அதனால் வந்து இதை வந்து சொல்லக்கூடாதுன்னுட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அம்மா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், எங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருங்கோ, உங்களுக்கு ஏதாவது தேவை என்று சொன்னால் என்ன கூப்பிடுங்க, நான் என்னால் முடிஞ்சதை பண்ணித்தரேன், ஆனால் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், வெளியில் நின்று ஏதாவது பண்ணணும்னு சொன்னால் பண்ணிட்டு போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அவங்களோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லைம்மா எனக்கு எந்த தேவையுமே இல்லை, எல்லாமே எனக்கு வீட்டில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எங்கே சுகமாக இருக்கிறியோ ஏதோ கவலையோடு இருக்கிறியோன்னு தான் நான் வந்து பயந்துட்டு தான் உன்னை கூப்பிட்டேன், மற்றும்படி ஒன்றும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அவங்க வந்து தன்னுடைய பசங்களை நினச்சி பார்க்குறாங்க கோமதி. ஒரு பையன் என்னென்னு சொன்னால் வீட்டை விட்டு வேறு ஒரு இடத்துல போய் அவங்க வந்து வேறு இடத்துல வந்து வீடு எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பையன் வீட்டில் வந்து பிரச்சனை, அதை வந்து வெளியில் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுமே வந்து கடைக்கு போக முடியாமல் வந்து இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வெளியில் தெரிஞ்சால் அவங்க எப்படி கடைக்கு போவாங்க, பாண்டியன் எப்படி கடைக்கு போவாங்க, இந்த மாதிரியான விஷயத்தை தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து தன்னுடைய அம்மா இப்படியான ஒரு கேள்வி கேட்டுட்டாங்களே, இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்க, ஏற்கனவே நான் வந்து கோமதியை கேட்டேனே, கோமதி வந்து சொல்லாமல் பேசாமல் போயிட்டாவே என்ற மாதிரி வந்து நினைப்பாங்களா இல்லை கவலைப்படுவாங்களா தெரியலை. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில நான் வந்து இதை சொல்லக்கூடாதுன்ற மாதிரி வந்து நினச்சிட்டு வந்து கோமதி வந்து மனசுக்கு கவலையை வச்சுக்கொண்டு வெளியில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டே வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து பாண்டியன் கேட்குறாங்கன்னு சொன்னால், எங்கே போயிட்டு வர கோமதி என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க அம்மா வந்து கூப்பிட்டாங்க கோயிலுக்கு வர சொல்லி, அதுதான் போயிட்டு வரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்ன இது புதுசாக இருக்கே, ஒரு நாளுமே உன்னுடைய அம்மா வந்து கூப்பிட மாட்டாங்களே கோயிலுக்கு வர்றதுக்கு, கோமதி வாரியான்ற மாதிரி வந்து கூப்பிட மாட்டாங்களே, அவங்க தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களோட தானே போகிறவங்க, என்ன புதுசாக இருக்குது, ஏன் என்னாச்சுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அழுகிறாங்க. அழும்போது வந்து பாண்டியன் கேட்குறாங்க, என்ன கோமதி சொல்லு, அதைத்தானே திரும்ப திரும்ப கேட்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க அவங்க வந்து இந்த வீட்டில் வந்து யாரோ கவலையாக இருக்கிற மாதிரி கனவு கண்டாங்களாம், அதனால் என்னாச்சோ தெரியாதுன்னுட்டு என்னை வந்து கோயிலுக்கு வர சொல்லி என்ன ஏதாவது பிரச்சனையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் எப்படி இந்த பிரச்சனையை அவங்களுக்கு சொல்லுவேன்னு சொன்னால் அவங்களோட மனசு எவ்வளோ கவலைப்படும், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறோம்ன்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். வயசான காலத்தில் எதுக்கு அவங்கள வந்து கஷ்டப்படுத்துவான், அதெல்லாம் வேண்டாம், நாமளே நம்மளுக்கு தந்த கஷ்டத்தை வந்து அனுபவித்து கொள்ளலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பாண்டியன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ரெண்டோ ஒரு நாளைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தெரியத்தானே போகுது கோமதி, அதை மறைச்சி என்ன பண்ண போகிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அது பிரச்சனை இல்லையாங்க, எப்போ தெரியுதோ அப்போ தெரிஞ்சு கொள்ளட்டுக்கும், இப்போதைக்கு அந்த பிரச்சனையை நாங்களாக சொல்ல வேண்டாம்ன்ற மாதிரி வந்து கோமதி வந்து பேசாமல் ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. செந்தில் வந்து வடிவாக பார்க்குறாங்க. அதே மாதிரி வந்து சரவணனுமே பார்க்குறாங்க. அம்மா இவ்வளோ சோகமாக இருந்ததை நாங்கள் பார்த்ததே இல்லை இல்லையா, யாரோ செய்த தப்புக்கு எங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, ஏன் இந்த மாதிரியான பாவங்கள் எல்லாம் எங்களோட வீட்டுக்குள்ளே வந்து செய்கிறாங்களோ தெரியலைன்ற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கவலைப்பட்டு கொண்டு நிற்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.